சூப்பராக ராகி கொழுக்கட்டை வந்திருக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக ரொம்பவுமே நல்லா அழகாக சூப்பராக வந்திருக்குது. உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ragi பொடி kozhukkatai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நான் வந்து பூவரச kozhukkatai, நிறைய டைப் ஆஃப் kozhukkatai வந்து போட்டிருக்கேன். அது வந்து ஐ கார்டில் கொடுக்குறேன், அதை வந்து செக் பண்ணிக்கோங்க வேணுன்றவங்க. அடுப்பில் வானல் வச்சாச்சு. நான் ஒரு கப் அளவு ragi மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு வானல் வந்து நல்லா ஹீட் ஆகிடுட்டு நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு இதை வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். இது கூட நம்ம வந்துட்டு இது ஓரளவுக்கு நல்லா மாவு சூடேறினதுக்கப்புறம் தேங்காய் துருவல் தான் ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து துருவி எப்பொழுதும் வைக்கிறது கிடையாது. அதனால் மிக்சியில் இந்த மாதிரி கீனி சேர்த்துருக்கேன். இதை தான் அரைச்சி அதில் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் துருவி சேர்க்குறதா இருந்தாலும் துருவி சேர்த்துக்கலாம். மாவு வந்து இப்போ லைட்டாக சூடேற ஆரம்பிச்சிடுச்சு. இதே சூட்டில் நம்ம தேங்காவும் சேர்த்துக்கலாம். ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மெத்தடில் செய்வாங்க. இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். தேங்காவையும் இது கூடயே சேர்த்து இப்போ வந்து நம்ம சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். மாவு இப்போது நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணி இதை வந்து ஆற வச்சுக்கலாம். அடுத்து நான் வேர்க்கடலையை வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஒன்றும் பாதியமாக இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் வேர்க்கடலை சேர்த்தாச்சு. இது கூட நான் வந்து ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிட்டேன். ஏலக்காய் பொடி தனியாக வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் தனியாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஒன்றும் பாதியமாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் வந்து நம்ம மாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ரொம்ப கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது ஒரு கப் மாவுக்கு நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவு தான் நம்ம வெல்லம் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இதை வந்து கரைச்சி எடுத்துக்கிறதுக்காக ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை வந்து இந்த வெல்லத்தை இதில் கரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வெல்லத்தில் மண் தூசி இருக்கும் இல்லையா, அதனால் அதை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து பாகு பதம்லாம் எதுவும் கிடையாது, ஜஸ்ட்டு நம்ம வந்து வெல்லத்தை கரைச்சிக்கிறோம், அவ்வளோதான். வெல்லம் இப்போது நல்லா கரைஞ்சிடுச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது இந்த கரைச்ச வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரேடியாக ஊற்றிட வேண்டாம். நமக்கு வந்து கொழுக்கட்டை பிடிக்கிற பதம் வரைக்கும் நம்ம சேர்த்துக்கிட்டால் போதும். கரைச்சிட்டோமேன்னு எல்லாத்தையும் ஊற்றிட வேண்டாம். ஃபஸ்ட்டு கரண்டியாலே மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா சூடாக இருக்கும். நம்ம ஊற்றின அளவே கரெக்டாக இருக்கும். ஏன்னா இங்கே பாருங்கள், அழகாக பிடிச்சி பார்த்தா கொழுக்கட்டை வருது. இப்போது இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம கொழுக்கட்டையாட்டம் பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். எல்லா கொழுக்கட்டையும் நம்ம பிடிச்சி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் எப்படி இட்லி பிளேட்டில் வச்சு வேக வச்சுப்பீங்களோ அதை மாதிரி வேக வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி பிளேட்டில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி வந்து சூடாயிடுச்சு. நம்ம வந்து மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொழுக்கட்டை இப்போ எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட சூப்பராக நம்மளோட ராகி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள்.